கண்ணியமானவர்களே, பணத்தை நீங்கள் தேட தேவையில்லை, பணம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பணம் என்பது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்றால், ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயலாக இருந்தாலும், ஒரு மனிதன் வாங்கக்கூடிய பொருளாக இருந்தாலும், ஒரு மனிதன் ஆசைப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும், எல்லாவற்றையும் பெற வேண்டுமென்றால் அந்த மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று பணம். இன்னும் சிலர் இருப்பார்கள், உடனடியாக பணம் தேவைப்படும், ஒரு அர்ஜென்ட், உடனே எனக்கு இந்த இந்த சடனாக எனக்கு பணம் வேணும், எனக்கு இவ்வளவு ரூபாய் பணம் வேணும், நான் இந்த ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுட்டேன், இந்த ஒரு விஷயத்தை வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி பணம் வேண்டும். இன்னும் சிலர் இருப்பாங்க, கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, இன்னும் ஏழ்மையில் இருப்பாங்க. இப்படி பணத்தை தேடக்கூடிய நபர்கள் உலகத்தில் குறையவே கிடையாது. எல்லாரும் பணத்தை தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நாம் இன்று சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்கர் எப்படிப்பட்ட ஒன்று என்றால், நாம் பணத்தை தேட தேவையில்லை, பணம் நம்மை தேடி வரக்கூடிய ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கரை மட்டும் நாம் செய்வதின் காரணமாக அல்லாஹ் ரிசுக்கை நம்மை தேடி வர வைப்பான். இன்னும் நமக்காக வேண்டி எங்கெல்லாம் ரிசுக் எழுதப்பட்டிருக்கின்றதோ அப்படிப்பட்ட ரிசுக்கை அல்லாஹ் எங்கிருந்தாலும் அதை இழுத்து கொண்டு வந்து இந்த ஒரு திக்ரின் காரணமாக நம்ம இடத்தில் சேர்ப்பான். இன்னும் சிலர்கள் எந்த எந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு திக்கரை எடுப்பாங்க அப்படின்னா, எந்த ஒரு வழியுமே இல்லை, யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, யார்கிட்டையும் போய் கேட்கவும் முடியாது, பணமே இல்லை, நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியமும் கம்மி, இன்னும் பணம் வருவதற்கு எந்த ஒரு வழியுமே இல்லை அப்படின்ட்டு இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு திக்கரை எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாபெரும் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு திக்கரை நாம் சொல்லக்கூடிய முறை இப்படி செய்யுங்க. அது எப்படி அப்படின்னு சொன்னால், ஒரு நான்கு திக்கர்கள். இந்த நான்கு திக்கர்களையும் எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா, இரண்டு ரகாயத்து ஹாஜாத் நஃபில், இதற்காக வேண்டி நாம் தொழுக வேண்டும். இரண்டு ரகாயத், என்னுடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்யணும், எனக்கு செல்வம் அதிகமாகணும், என்னுடைய ரிசுக் எங்கிருந்தாலும் அதை அல்லாஹ் எனக்கு இழுத்து கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நீயத்தில் இரண்டு ரகாயத்து ஹாஜாத் நஃபில் தொழுதுட்டு இந்த நான்கு திக்கர்களையும் நீங்கள் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு முறைப்படி ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது துவா கேட்க வேண்டும். அப்படி என்ன ஓத வேண்டும் என்றால், முதலாவதாக அஸ்தகுஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பின் வாதூப் இலை என்ற இந்த ஒரு திக்கரை இருபத்தி ஒரு முறை, சூரா இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபன் அஹத் என்ற இந்த ஒரு சூறாவை இருபத்தி ஒரு முறை. மூன்றாவதாக சூரா நஸ்ர், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா சப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தகுஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய இந்த ஒரு சூறாவை இருபத்தி ஒரு முறை. நான்காவதாக அல்லாஹும்ம இன்னக அந்த சமது ரப்பு குல்லி மஸ்திரி வ அந்த கபீருன் என்ற இந்த ஒரு திக்ரை நாற்பத்தி ஒரு முறை. ஆக இந்த நான்கு திக்ருகளையும் நீங்கள் இந்த ஹாஜாத் நஃபில் தொழுது முடித்த பிறகு நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பணத்தை தேட தேவையில்லை, பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் பண கஷ்டமே உங்களினுடைய வாழ்வில் நீங்கள் மௌத்தாகும் வரை, மரணம் வரை பண கஷ்டமே உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு ஏற்படாது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ர்கள் அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இந்த அமல்களை நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது அனைவரும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் அனைவரையும் அல்லாஹ் தாலா கோடீஸ்வரர்களாகவும் பணக்காரர்களாகவும் மாற்றி அமைப்பானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.